டீ டீ டீ. நான் டீய கொண்டாந்து வச்சுக்கிட்டு பேயாட்டம் கத்திக்கிட்டு இருக்கேன், நீ என்ன டீய பாத்துக்கிட்டு இருக்க?
நான் ஏன் அந்த பொண்ணையே பாத்துக்கிட்டு இருக்கேன்னா, குத்து விளக்கு மாதிரி ஒரு பெண்ணை பெத்து விட்டுட்டு குருது மாதிரி ஒன்னையும் விட்டுட்டு உன் புருஷன் ஓடிட்டானே, எங்க போயிருப்பான்?
ஏன் பார்த்த? எங்க போனாரோ, என்ன ஆனாரோ, எங்க இருக்காரோ
ஆமா, இப்போ ஒத்திக்க ஒருவேளை பட்டாளத்துக்கு போயிருப்பானோ?
தெரியலையே.
ஆஹா, இருக்காது.
ஏன்
உன் கூடவே சண்டை போடுறதுக்கு பயப்படுவானே, அங்கே போய் எப்படி சண்டை போடுவான்?
யோ, நான் என்ன அவர் சண்டை போட்டு அனுப்புனேன்? நீ என்ன டீ குடிக்க வந்தியா, இல்ல என் குடும்பத்தை பத்தி விசாரிக்க வந்தியா?
அதுக்கு இல்லம்மா, வயசு வந்த பொண்ண கல்லால உட்கார வச்சு விட்டு நீ டீ போட்டுக்கிட்டு இருக்கிறிய.
ஏய்யா, நான் அவளை கல்லாவில உட்கார வச்சு டீ போடாம குல்லாவில உட்கார வச்சா டீ போடுவேன்? வெட்டி கதை பேசாம வேலையை போய் பாரியா.
சும்மா ஒரு அனுதாபத்துக்கு.
அனுதாபம் ஆடு நனைதேன். பதினஞ்சு பைசாவை கொண்டாட வேண்டியது, உட்கார்ந்து கதை பேச வேண்டியது. கட்டண புருஷன் மட்டும் சரியா இருந்திருந்தா கண்ட கழுதைங்கெல்லாம் எப்படி பேசுமா?
சுப்புலட்சுமி, பசும்பால் கொடு.
பாலு பாலெல்லாம் இங்க குடுக்கறது இல்ல.
அட, நான் டீ காபி குடிக்கிறது இல்லையாமா? நீ என்ன தப்பா நினைச்சுக்கிட்ட?
இப்ப நான் மட்டும் என்ன சொன்னேன், நீ என்னமோ தப்பா நினைச்சுக்கிட்ட போல இருக்கு. என் புருஷன் இருக்கும்போது மாடெல்லாம் வச்சுக்கிட்டு இருந்தேன், பாலெல்லாம் வித்துக்கிட்டு இருந்தேன். இப்ப அவரும் இல்ல, மாடும் இல்ல, பாலும் இல்ல.
பால் என்ன பெரிய டீ கடை வச்சிருக்கிற? பேச்சு மட்டும் பேர.
குடிச்சிட்டு வந்திருக்கிறியா? கட்டணவர் சரியா இருந்திருந்தா கண்ட கழுதைங்கெல்லாம் இப்படி பேசுமா?
சுப்பே சுப்பே,
வாங்க கணக்கு பிள்ளையா, உட்காருங்க. என்ன சாப்பிடுறீங்க? காப்பியா டீயா?
நான் இங்க எப்ப வந்தாலும் எப்படியாவது என்ன எதையாவது திங்க வச்சு கடை கணக்கு கழிக்கலான்னு பாக்குறியா? அதான் நடக்காது. ஆமா, சுப்பு எங்க? சுப்பு,
அட ஏன் சும்மா சுப்பு சுப்புன்னு நாக்க சப்பு கொட்டுற?
இத நாலு பேர் முன்னாடி சொல்லணுமாக்கும். வாடகை
பல்ல இழுக்கிற, வாடகை விடாம கேட்கிற.
இது வேறு அது வேறு. வாடகை இருட்டுன உன்ன வரட்டா?
வேணுமா? வேண்டாம், வெளிச்சத்திலேயே வா. இருட்டுல எல்லாம் நீ நடமாடக்கூடாதியே, இருளும் நிரளக்கூடிய நிறமாச்சே.
ஏன் சுப்பு? ஆவலு நம்ம மட்டும் ரொம்ப சகப்பு.
நாக்குல பல்ல போட்டு இன்னொரு வாட்டி எப்படி சொல்லாதய்யா. என் நேரத்துக்கு என்னய்யா தங்கம்.
தங்கண்டா தங்கண்டா. அதனாலதான் அதனாலதான்
அதனாலதான் வாடகை வேண்டாங்கிறிய.
நீ வேற.
அதான் அதை விடாத. சரோஜா, இந்த ஆளுக்கு வாடகை கொடுத்து அனுப்பு.
சுப்பு, இந்த மாசமாவது உன் கையால கொடுக்க கூடாதா?
என் கையால வாங்கி போய.
ஏதோ உன் கையால வாடகை வாங்கலான்னு ஒரு ஆசை. ஒண்ணு இல்லை, நான் வரேன்.
ஆசை ஆசை.
கட்டினவன் சரியா இருந்திருந்தால் கண்ட கழுதைகள்லாம் இங்க பேசுமோ?
கட்டினவன்.
ஜாதி கோழி, ஜாதி கோழி.
இத்தனை நாளா கோழியை தேடிக்கிறதா நீதானா?
எத்தனை கோழி திருடுன?
இன்னைக்கு ரெண்டு தான் திருடினேன்.
ஐயோ ஐயோ ஐயோ, இருபத்தி ரெண்டு கோழியை காணுமே.
நான் இருபத்தி ஒண்ணு தான் எடுத்தேன். பிடிக்கும் போதே ஒண்ணு செத்துருச்சு, அதை விட்டுட்டேன்.
விட்டுட்டேன். அடியே சரோசா, இத்தனை நாளா கோழியை தூக்கிட்டு போறது நாயா இருக்கு நிறையா இருக்குன்னு சொல்லுவியடி. இந்த இடத்துல அந்த நாயின் நிறைய.
ஐயோ, திட்டுறவங்க எல்லாம் ஒரு ரவுண்டு திட்டிருங்க, ஆனா என்ன விட்டுருங்க.
யாருன்னு தெரியல. பண்ணையாரு வேலை செய்ய கணக்க புள்ள நாடு ஏகாம்பாரு அவருடைய புள்ள.
லாடு லாடு நொண்டி காலமாக.
மூஞ்ச பாரு மூஞ்ச.
அடுத்து நீங்க
ஏன் சும்மா பேசிக்கிட்டு இவனை அடிச்சு இழுத்துக்கிட்டு போய் அவங்க அப்பா முன்னாடி நிறுத்த வேண்டியதுதானே?
என்ன எங்க அப்பா கொண்டு போறாங்க, எங்க அப்பா என்ன அடிப்பாருங்க.
ஏங்க
நிறுத்து கூட யாராவது வாங்கிக்கங்க, நான் நடந்து வரேங்க.
கணக்கா, அந்த அறுபது ஏக்கரா நிலத்தை கோழி பண்ண பண்ணலான்னு இருக்கு.
நல்லா தங்கமா போச்சு. கோழி பண்ண மட்டும் பண்ணுங்க, அதை பாத்துக்க ஆள் இல்லையேன்னு வருத்தப்படாதீங்க. நான் வீட்டு வேலை பாத்துக்கிறேன். என் பையன் இருக்கானே, கோழின்னா உசுறு அப்படி வளர்ப்பாங்க. ஊருக்குள்ள ஒரு கோழி அந்த பையன் உசுரோட விடுறது இல்லை, கப்புன்னு புடிச்சு கொண்டாந்து வளர்ப்பான்.
கணக்கா, வேற எவனாவது இங்க வேலை செஞ்சு சாப்பிடறத உன் மகன் சாப்பிட்டு போறான்.
ஐயோ நல்லா திம்பானே அந்த பாத்தீங்களா, பேசிக்கிட்டே இருக்கும். ஆயுசு நூறு. எவ்வளவு மரியாதையா கூட்டத்தோட வர பாருங்க. என் புள்ள தனியாவே வரமாட்டான். வாடா, வா வா.
கும்பிடுற முதலாளி.
வா சுப்பலட்சுமி.
கொண்டாடா.
டேய், முதலாளி முன்னாடி முன்கை கட்டணும், பின்னால கட்டினா தப்பா நினைப்பாங்கடா. முன்னால கட்டு. முன்னாடி கட்ட முடியாதுப்பா. ஏன்டா?
பின்னால நாங்க கட்டியிருக்கோம். திரும்பு முதலாளி, ரொம்ப நாளா இவன் எங்க வீட்டுல கோழியை திருடிக்கிட்டு இருந்திருக்கான். இன்னைக்கு தான் கையும் களவுமா பிடிச்சோம். கொண்டாயா, இங்க பாருங்க.
இவனையா கோழி பண்ணைக்கு பொறுப்பா போடலாம்னு சொன்னேன். ஏன்னா சிரிக்கிற?
சொன்னதுங்க. அட பாவி, உன் தாத்த முப்பாட்ட எல்லாம் கலிங்கத்தை புடிச்சா, கடாவை முடிச்சா, எல்லாத்தையும் முடிச்சா, நீ கோழியை புடிச்சிட்டு வந்து நிக்கிறியடா அறிவு கட்டவனே. ஐயோ ஐயோ, கையை அவுத்து விடுங்க, கையை அவுத்து விடுங்க, கையை அவுத்து விடுங்க, வேணாம் அவுத்து விடாதீங்க.
ஏன் ஐயா கையை அவுத்து விட்டா ஒன்ன அடிப்பானா?
இல்ல, ஒரு மரியாதை எல்லாம் போயிடும் சொன்ன.
முதலாளி, ஏதோ நான் ஒண்டி கட்டையா இருந்து கஷ்டப்பட்டு நாலு காசு சம்பாதிச்சா கடை வாடகைன்னு சொல்லி வாச பக்கமா வந்து இந்த ஆளு வாங்கிட்டு போயிடுறான். மிச்சம் மீதாரில நாலு கோழி வாங்கி வளர்க்கலாம்னா கொல்ல பக்கமா வந்து இவன் திருடிக்கிட்டு போயிடுறான். இந்த ஊர்ல நான் எப்படிங்க பொழைக்கிறது?
முதலாளி, இவங்க வீட்டு கோழி பட்னியா கிடக்குதுன்னு நான் இற போட்டேங்க. தப்பா?
இறையாட போட்ட கொரமா புத்திர பிறந்த பையல.
அப்பா.
சும்மா இருமா, சும்மா இருமா. முதலாளி, முதலாளி, இந்த மாதிரி திருட்டு பசங்களை நம்ம அனுமதிக்கவே கூடாது. அவனுக்கு பெரிய தண்டனை கொடுத்துடணும். ரெண்டு ரூபா அபராதம். போ போ.
அந்த கதையெல்லாம் இங்க வேண்டாம். ரெண்டு ரூபாயா? இருபத்தி ரெண்டு கோழி போயிருக்கியா? கோழியாவா நான் வளர்த்தேன், என் குழந்தைங்க மாதிரி வளர்த்தேன்னு. கட்டுனவர் மட்டும் சரியா இருந்திருந்தா கண்ட கழுதைகள்லாம் இப்படி பேசுமா? முதலாளி, இவனை நான் சும்மா விட மாட்டேன். இவனுக்கு சரியான தண்டனை கொடுக்கணும்.
ஆமா, அவனுக்கு என்ன செஞ்சா புத்தி வரும்னு நினைக்கிறேன்?
அவனுக்கு எது செஞ்சாலும் முக்கியம் வராது.
புத்தி வராதுன்னா அப்புறம் ஏன் கூட்டம்? போகடா போக.
இருங்க, என்னையா சாட்சி வந்து உடனே மிரட்டுறியா?
பெரிய சாட்சி, பொல்லா சாட்சி. கொலை பண்ணத நேரா பார்த்தவங்க குத்துக்கல்லு மாதிரி இருக்கும். இல்லைங்க, ஒரு பிளாவரியா சொன்னேன். சாட்சியான் சாட்சி, என்னை விடவா பெரிய சாட்சி?
முதலாளி,
என்ன சுப்பு?
என்ன முதலாளி ரசிக்கிறீங்க?
சுப்பு
என்ன இது என்ன இது?
இல்லடா, சுப்பு பேசுற பேச்சுல இருக்கிற நியாயத்தை ரசிச்சேன்னு சொன்னேன். ஏகாம்பரம், சட்டங்கிறது எல்லாருக்கும் பொதுவானது, திருடனை தண்டிச்சுதான் ஆகணும். சுப்பு, நீ சொல்லு, இவனுக்கு என்ன தண்டனை கொடுக்கலாம்?
இவனே ஒரு மாசத்துக்கு என் டீ கடையில மாவு அரைக்க சொல்லுங்க. அப்பதான் இந்த மாதிரி திருட்டு பசங்களுக்கு எல்லாம் புத்தி வரும்.
ஏகாம்பரம், சுப்புலட்சுமி சொல்றது நூத்துக்கு நூறு நியாயம்தான்.
எஜமா, நீங்க என்ன ஒரு தலை பட்சமா சொல்லிக்கிட்டே இருக்கீங்களே, கொஞ்சம் நியாயமா சொல்லுங்க.
டே கணக்கா, உன் மகன் சுப்புலட்சுமி வீட்டுல ஒரு மாதத்துக்கு மாவாட்டணும். சுப்புலட்சுமி, இந்த பையன் எப்படி வேலை செய்யறாங்கிறத அடிக்கடி இங்கிட்ட நீ வந்து சொல்லணும். எனக்கு நேரம் இருக்கும்போது அப்படி நான் வந்து கொஞ்சம் அப்படி.
ஆகட்டும் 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 முதலாளி.
ஆனா பாவி, பெத்ததான் பெத்த, இன்னும் ஒரு பொண்ணா பெத்திருந்தா பண்ண என் பக்கமாவது பேசி இருக்கும்.
வாடா முதலாளி.
அப்பா அப்பா அப்பா.